பரதகண்டத்தில் பத்மாட்சன் என்ற மன்னன் வாழ்ந்தான். மகப்பேறு வேண்டும் என்கிற ஏக்கத்தில் திருமாலை வேண்டி தவம் செய்தான். அவன் பக்தியில் மகிழ்ந்த திருமால் அவன் முன் தோன்றி கருணையுடன் ஒரு ஒளி பொங்கும் மாதுளம்பழத்தை ராஜாவிற்கு அருளினார். அந்த தெய்வீக பழத்திலிருந்து பிறந்தாள் ஒரு சிறுமி, மாதுளம்பழ நிறமுடைய உடலுடன். அவளுக்கு பத்மாட்சி என்று பெயர் சூட்டப்பட்டது. வளர்ந்து வந்த பத்மாட்சி உலக இன்பங்களை விட்டு விலகி திருமாலை மட்டுமே நினைத்து தவம் புரிந்தாள். அவளுக்காக மன்னன் சுயம்வரத்தை ஏற்பாடு செய்தான். எண்பத்தாறு அரசர்கள் அங்கு கூடியனர். அப்பொழுது மன்னன் அறிவித்தான், விண்ணில் தெரியும் நீல நிறத்தை உடலில் பூசிக்கொள்ளும் வீரனே என் மகளுக்கு மாலை சூட்டுவான் என்றார். இதனால் அரசர்கள் சீற்றத்துடன் எழுந்தனர். மன்னருடன் அங்கோயே போர் புரிந்தனர். வாள் மோதும் சத்தம் முழங்கியது. அரண்மனையே போர்க்களமாக மாறியது. அந்த நேரத்தில் வானிலிருந்து புஷ்பக விமானத்தில் இறங்கினான் லங்கையின் அரசன் இராவணன். அவனது கண்கள் பத்மாட்சியை நோக்கின. கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.